நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ளம் கொண்ட கிருஷ்ணன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தானத்தில் சிறந்தது எதுன்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவீங்க. கண் தானம், இரத்த தானம், தோல் தானம், உறுப்பு தானம், அன்னதானம்னு இந்த பட்டியல் நீளும். தானம் என்பது கேட்காமல் கொடுப்பது. அதாவது குறிப்பறிந்து இன்னாருக்கு இது தேவைன்னு நாமளே தெரிஞ்சுக்கிட்டு கொடுப்பது தான் தானம், உதவி. அதையும் காலத்தே செய்யணும். அன்னதானம் தவிர மற்ற எல்லா தானங்களும் தகுதி தெரிந்து செய்யப்படணும். தானங்கள் தச தானம் 10 தானம், சோடச தானம் 16 தானம்னு தர்மசாஸ்திரத்தில் பல வகையாக சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தருக்கு உதவி செய்யும் போது உதவி பெற்ற பின் அவர் இன்னொருத்தர்கிட்ட போய், ஐயா இது என்கிட்ட இல்லை, உதவி செய்யுங்கன்னு கேட்காத அளவுக்கு நாம் அவருக்கு உதவி செஞ்சிடணும். அப்படி செய்பவர் தான் உயர்ந்தோர். யாருக்காவது உதவி செய்யணும்னு முடிவு செஞ்சிட்டா அவர் இன்னொருத்தர்கிட்ட போகாத அளவுக்கு முழுமையாக செய்துடணும். கிருஷ்ணன் சார், நமது விவசாய சமூகம் கூட அப்படித்தான். தனக்கு இல்லைனாலும் பிறருக்கு கொடுத்து உதவும் குணமுடைய சமூகம். கிராமத்தில் இருக்கிறவர் தான் யாராவது புதுசாக வந்தால் கூட, வாங்க உட்காருங்க, என்ன வேணும், தண்ணி சாப்பிடுங்க, காஃபி சாப்பிட்றீங்களா, சாப்பாடு நேரமாக இருந்தா சாப்பாடு சாப்பிடுங்கன்னு உபசரிப்பார். நகர்ப்புறங்களில் இந்த குணத்தை பார்க்கறது கடினம்தான். சாப்பிடுங்கன்னு கடுதாசியில் எழுதும்போது கைகளால் எடுத்து சாப்பிடும் நமது பழக்கம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வருது. மேற்கத்திய நாகரிகம் இப்போ நம்ம நாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. கையால் பிசைஞ்சி சாப்பிடும் சுகத்தை நாம் அனுபவிக்காமல் இருக்கோம். கையால் எடுத்து சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு மட்டுமில்லை, உள்ளத்துக்கும் ஆன்மாவுக்கும் தெம்பு கிடைக்கும்னு அந்த காலத்தில் சொல்லப்படுவதுண்டு. ஆயுர்வேதத்திலிருந்து கையால் சாப்பிடும் பழக்கம் ஆரம்பிச்சிருக்கு. கிருஷ்ணன் சார், நமது செயல்களுக்கு நமது கைகள் தான் மிகச்சிறந்த உறுப்பு. நம் கைகள் கால்கள் வழியாத்தான் பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புக்குள்ள நுழையுதான். ஒவ்வொரு விரலும் ஐம்பூதங்களின் நீட்சிகள்னு ஆயுர்வேதம் சொல்லுது. நமது கட்டை விரல் அக்னி, ஆட்காட்டி விரல் வாயு, நடு விரல் ஆகாயம், மோதிர விரல் பூமி, சுண்டு விரல் நீர். ஆக ஒவ்வொரு விரலும் நாம் சாப்பிட்ற சாப்பாட்டை செரிமானம் பண்ண உதவுது. கையால் சாப்பாட்டை அள்ளி சாப்பிட ஆரம்பிக்கும் போதே ஐம்பூதங்களின் ஆற்றல் தூண்டப்படுது. அதனால பழங்கால வாழ்க்கை முறையில் நிறைய விஞ்ஞானபூர்வமான நிரூபணம் செய்யப்பட்ட உண்மைகள் மறைஞ்சிருக்கு.
இவற்றை அறிந்து தெரிந்து புரிந்து கொண்டு நமது வாழ்வை சீராக அமைச்சுக்கணும். என்னடா இது பழைய பஞ்சாங்கம்னு பேசுகிறவங்களுக்கு பழசில் நிறைய அனுபவங்கள் இருக்குது. அவை நமது சொத்துன்னு இளையோருக்கு எடுத்துரைக்க வேண்டிய நேரம் இது சார். நல்லபடியாக சொல்லிக் கொடுக்க வேண்டியது உங்களை மாதிரி பெரியவங்களுடைய கடமை, பொறுப்பு சார். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.